Karur மாவட்டம் குளித்தலையில நேற்று முன்தினம் தாய் மகளை அரிவாளை வெட்டி பண நகைகளை கொள்ளையடித்திருக்காங்க. இது தொடர் கதையா இருக்குது. இன்றைக்கு பல பகுதியில் முதியோர் வசிக்கின்ற பகுதியெல்லாம் அந்த பகுதிக்குள்ள திருடர்கள் பூந்து முகமூடி கொள்ளையர் பூந்து இந்த முதியோர்களை வெட்டி சாய்த்து கொலை செய்து அவர்கள் உடைமையெல்லாம் இன்றைக்கு அள்ளி செல்கின்ற காட்சி திராவிட மாடல் ஆட்சியில பாக்குது. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு எதோ திருடுறாங்க. இப்ப கிட்னி திருட ஆரம்பிச்சுட்டாங்க. ஏதோ கிட்னி திருட ஆரம்பிச்ச இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? அது யாரு? திமுக எம்எல்ஏ மருத்துவமனை, அவருடைய சார்ந்த அந்த மருத்துவமனையில ஏழைகள் வறுமையால் வாடுகின்ற அவர்களை குறிவைத்து திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் அவர்களை அழைத்து போய் ஒரு ரேட்டை பேசி அந்த ரேட்டும் கொடுக்கறது இல்ல, அவருடைய கிட்னிய திருடுகின்ற ஒரு அரசாங்கமா இன்றைக்கு இருந்துகிட்டு இருக்குது. கேவலமா இருக்குது ஆளுங்கட்சி எம்எல்ஏ. ஆக நாம் ஒன்னும் சொல்லவே இல்லை. பத்திரிகையில் வந்த செய்தி, ஏன்னா எதிர்கட்சி தலைவர் பேசுனா வேண்டும் என்று திட்டமிட்டு பொய் பேசுறான்னு சொல்றாங்க. இன்றைக்கு பத்திரிகையில் வந்த செய்தி, இந்த முறைகேடு நடந்த உடனே இன்றைக்கு அரசாங்கமே அதிகாரிகளை நியமிச்சு இந்த மருத்துவமனைக்கு போய் அங்க வந்து சோதனை பண்ணி முறைகேடு நடந்ததாக அவர்களே ஒத்துக்கொண்டு அந்த உறுப்பு மாற்று செய்யக்கூடிய அந்த அனுமதியை ரத்து பண்ணியிருக்காங்க. ஆளுகின்ற கட்சி, ஆளுகின்ற எம்எல்ஏ அவருடைய மருத்துவமனையில ஆளுகின்ற கட்சி சேர்ந்த அதிகாரிகளே அங்கே சென்று முறைகேடுகளை கண்டுபிடிச்சு அந்த மருத்துவமனைக்கு கொடுக்கப்பட்ட அறுவை சிகிச்சை அனுமதி ரத்து பண்ணியிருக்காங்க. அப்படி நாங்க முறைகேடு நடந்திருக்கிறதாக இந்த அரசாங்கமே கண்டுபிடிச்சிட்டதுல கைது பண்ணணும்ல, இது வரைக்கும் கைது பண்ணல. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு ஒரு நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி, அந்த அம்மா கிட்னிய எடுப்பதற்காக ஒரு ரேட்டை பேசி அழைச்சிட்டு போறாங்க. கிட்னிக்கு பதிலாக கல்லீரல் எடுத்துட்டாங்க. கிட்னிக்கு பதிலாக கல்லீரல் எடுத்துட்டாங்க. சரி, எடுத்தாங்க, அந்த பணத்தையாவது கொடுக்கணும்ல அந்த ஏழைக்கு, அதுவும் கொடுக்கல, குறைந்த பணத்தை கொடுத்துருக்குறாங்க. இனிமேல் இங்க வந்திருக்கிறீங்க, எழுத உங்களுக்கு சொந்தம் பந்தம் நண்பர்கள் யாரா இருந்தா திமுக கட்சி மருத்துவமனைக்கு போயிடாதீங்க. திமுக கட்சிக்காரர் நடத்துற மருத்துவமனைக்கு போயிடாதீங்க. ஏன்னா கிட்னி எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. கிட்னி முதல்ல கல்லீரல் எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. உடம்புல இருக்கிற உள்ள இருக்கிற உறுப்புகளை எல்லாம் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில திருட்டு போயிட்டு இருக்குது. ஏதேதோ திருட்டு போவோம், உடம்புல இருக்கிற உறுப்புமா திருட்டு போகணும். இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா?
நீ யாராவது திமுக கட்சிக்காரர் நடத்துற மருத்துவமனைக்கு போயிருந்தா உடனடியா நீங்க ஹாஸ்பிட்டல் போய் ஸ்கேன் பண்ணி பாத்துங்க. நம்ம உள்ள இருக்கிற உறுப்பெல்லாம் இருக்குதா இல்லையான்னு பாத்துக்குங்க, செக் பண்ணிங்க. நான் உண்மைதான் சொல்றேன். ஏன்னா இப்ப நடக்கிற செய்தி பார்த்தா பயமா இருக்குது. ஆக திமுக கட்சிக்காரர் நடத்துகின்ற மருத்துவமனைக்கு யாராவது போய் மருத்துவ சிகிச்சை பெற்றிருந்தா உடனடியாக உங்களுக்கு தெரிஞ்ச மருத்துவமனைக்கு போய் ஸ்கேன் பண்ணி உங்களுடைய உறுப்பெல்லாம் பத்திரமா இருக்குதான்னு நீங்களே நீங்க அதை வந்து சரியா இருக்குதான்னு பாத்துக்குங்க. அது மட்டும் இல்ல, இன்றைய தினம் ஸ்டாலின் ஏதோ பேசுறார். எடப்பாடி பழனிசாமி அவருடைய சொந்தக்காரர் வீட்டுல ரெய்டு நடந்து போச்சு, அதனால போய் பாரதிய ஜனதா கட்சியோட போய் கூட்டணி வச்சுட்டானு. ஏயா, என் சொந்தக்கார வீட்டுல நடக்கிறதுக்கும் கூட்டணி சமரத்துக்கும் என்ன சம்பந்தம்? என் சொந்தக்காரன் நிறைய இருக்கிறாங்க, அவிய அவிய தொழில் பண்றாங்க, அங்கங்க ஏதாவது நடந்தா போய் ஈடி போவோம், வருமான வரி போவோம். அதுக்கு என்னை கூட அது இணைக்காத தலைவா. திரு ஸ்டாலின் அவர்களே, உன்னை தலைவன் சொல்றதுக்கு சரியில்லை, தலைவருக்கு பொருத்தமான ஆளும் இல்லை. நீங்க பொருத்தமானவரா இருந்தா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில ஏதாவது குறைபாடுகள் இருந்தா அதை சொல்லு, அதுக்கு பதில் சொல்றேன். அதை விட்டுட்டு உங்க சொந்தக்காரர் வீட்டுல போய் ரெய்டு நடந்திருக்குது, அதுக்கு பயந்து போய் தான் பாரதிய ஜனதா கட்சியோட போய் இணைஞ்சுக்கின. திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மடியிலே கனமில்லை, வழியிலே பயம் இல்லை, எதற்கும் யாருக்கும் அஞ்சாத தொண்டா அண்ணா திமுக காரன். நான் மட்டுமல்ல, இங்க இருக்கிற தொண்டன் கூட பயப்பட மாட்டோம். பயப்படுவோமா? திரு கருணாநிதியை நாங்க பார்த்துட்டோம், நீ எந்த மூளை? ஆக அதை விட்டுட்டு நீ எங்களுடைய ஆட்சியில குறைபாடு இருந்தா எடுத்து சுட்டி காட்ட, அதுக்கு நாங்க பதில் சொல்ல தயார். ஏன்னா எந்த குறையும் கண்டுபிடிக்க முடியாது. நிறைவான ஆட்சி தந்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். 10 ஆண்டு காலம் சிறப்பான ஆட்சி நாட்டு மக்களுக்கு தந்தோம். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எந்த குறையும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு சிறப்பான ஆட்சி இந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அம்மா இருக்கின்ற பொழுது சரி, அம்மா மறைவுக்கு பிறகு சரி, இன்னைக்கு மக்களுக்கு ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்து என்று சொன்னால் அது அண்ணா திமுக ஆட்சி. 10 ஆண்டு காலம் அண்ணா திமுக ஆட்சி பொற்கால ஆட்சி என்று மக்கள் பேசுகிறாங்க. அதே வேளையில் மக்கள் திமுக ஆட்சி தமிழகத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்று தமிழ்நாடு முழுவதும் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் மக்கள். 10 ரூபா அமைச்சர் ஒருத்தர் இருந்தார், யார் தெரியுமா? சொல்லுங்க.
இப்ப அமைச்சரா இல்ல, முன்னாள் அமைச்சர் ஆயிட்டாரு senthil balaji. அவர் தான் 10 ரூபாய்க்கு அடையாளப்படுத்தியிருக்கார். அவர் அமைச்சராக இருக்கும்போது அது இப்ப தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்குது. இன்னைக்கு கூட பார்த்தேன், ஒருத்தர் போய் பாட்டில் வாங்குறாரு, 10 ரூபா அதிகமாக கொடுத்தா தான் நான் கொடுப்பேங்கிறாரு. அவருக்கும் அந்த விற்பனையாளருக்கும் தகராறு நடந்துட்டு இருக்குது. டிவியில பார்த்துட்டு தான் வந்தேன். ஆக இன்று வரை அந்த 10 ரூபா அவர் நிர்ணயிக்கப்பட்ட அந்த 10 ரூபா ஒரு பாட்டிலுக்கு அதிகமாக தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் அது மாற்றல. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒரு நாளைக்கு 1.5 கோடி பாட்டில் விற்குது. ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய்னா 1.5 கோடி பாட்டிலுக்கு 15 கோடி. இந்த 6000 மதுக்கடைகள் மூலமாக விற்பனை செய்யக்கூடிய பாட்டில் 10 ரூபாய் அதிகமான 15 கோடி. மாசத்துக்கு 450 கோடி, வருஷத்துக்கு 5400 கோடி. இந்த 4 வருஷத்துல 22,000 கோடி இந்த 10 ரூபா அதிகம் வாங்கி இப்படி கொள்ளையடிச்சிருக்கிற அரசாங்கம் தொடர வேண்டுமா? இது ஊழல் அரசாங்கம் தானே. இப்ப உங்களோட நம்மளால யாரும் போக மாட்டீங்க, போறவங்களை போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் 10 ரூபா கொடுக்கறத. அதே போல இன்னைக்கு நகராட்சி, பேரூராட்சி எல்லா பகுதியிலும் மின் கட்டணம் உயர்ந்து போயாச்சு. அதுல குடிநீர் வரி உயர்ந்தாச்சு, போதாது குப்பைக்கு வரி போட்டாங்க. அதே போல கடைக்கு 150% வரி, வீட்டுக்கு 100% வரி. இப்படி வரி மேல் வரி போட்டு மக்களை வாட்டி வதைக்கின்ற அரசாங்கம் தொடர வேண்டுமா? அடுத்த ஆண்டு இந்த அரசாங்கத்துக்கு முடிவு கட்டுக்கிட்ட தேர்தலா இருக்கணும். விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்து போச்சு. அண்ணா திமுக ஆட்சியில இன்னைக்கு அரிசி விலை என்னன்னு பாருங்க, திமுக ஆட்சியில அரிசி விலை என்னன்னு பாருங்க, அண்ணா திமுக ஆட்சியில பருப்பு விலை என்னன்னு பாருங்க, திமுக ஆட்சியில என்ன விலைன்னு பாருங்க, கடலை எண்ணெய் விலை அண்ணா திமுக ஆட்சியில என்ன, திமுக ஆட்சியில என்ன, எல்லாமே சுமார் 40% உயர்ந்து போச்சு. ஆனா மக்களுக்கு வருமான குறைவு, செலவு அதிகரிப்பு, இதனால் ஏழை மக்கள் துன்பப்படுறாங்க. அப்படி துன்பப்படுகின்ற ஆட்சி தொடர வேண்டுமா? அதே போல கட்டுமான பொருட்கள் நீங்க பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க கட்டுமான பொருள். இன்றைக்கு இங்கெல்லாம் கனிம வள கொள்ளை அதிகமா நடக்குதுன்னு நான் கேள்விப்பட்டேன்.